இங்கிலீஷ் வெர்ஷன் அடுத்தது இதோ வந்து இங்கிலீஷ்ல எது முக்கியமான வார்த்தை? Test the consistency. இந்த கன்சிஸ்டன்சியை நம்ம டெஸ்ட் பண்றோம். கொடுத்துருக்கிறது லீனியர் ஈக்குவேஷன், நேரியல் சமன்பாடு. என்ன பண்ணணும் இந்த மாதிரி கொடுத்த உடனே? ஈக்குவேஷனை எடுத்து எழுதிடுறோம். அதுவா முக்கியம்? அதை விட முக்கியம் ஆ ஏஎக்ஸ் ஈக்குவல் டு பின்னு அணிகள் வடிவில் எழுதணும். மேட்ரிக்ஸ் ஃபார்ம்ல இதை எழுதி முடிக்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்டான கண்டிஷன். ஆ அதை முடிச்சிட்டேன். அடுத்தது ஆ இது முக்கியம். ஏன்ற மேட்ரிக்ஸை கன்வெர்ட் பண்ணிட்டேன் லீனியரை. அடுத்தது எக்ஸை எக்ஸ் ஒய் இசட்னு எழுதிட்டேன். எக்ஸ் ஒய் இசட் வேரியபிளாக வரப்போகுது. பின்றது மேட்ரிக்ஸ். இது ரெண்டும் காலம் மேட்ரிக்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, நிரல் அணி. ஆ எழுதி முடிச்ச பிறகு அடுத்து என்ன பண்ண போறோம்? கொடுத்துருக்கிற மேட்ரிக்ஸுக்கு பேர் என்ன? ஆ முக்கியமான வார்த்தை இது, ஆக்மெண்டட் மேட்ரிக்ஸ். தமிழ்ல விரிவுபடுத்தப்பட்ட அணி. கொடுத்துருக்கிற அணியை விரிவுபடுத்தப்பட்ட அணியா சேர்த்துட்டேன். காலம் மேட்ரிக்ஸை கொண்டு வந்து இணைச்சிட்டேன். ஆ அடுத்து என்ன சார் பண்ணணும்? ஆ விரிவுபடுத்தப்பட்ட அணியில முதல் நிறையில ஃபர்ஸ்ட் ரோவில் ஃபர்ஸ்ட் நான் ஜீரோ யாரு? ஒன்னு. அதுக்கு கீழே இருக்கிற டூ த்ரீ ஃபோர் என்ன பண்ணணும்? ஜீரோ ஆக்கணும். அது இம்பார்ட்டன்ட். ஆ ஜீரோ ஆக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் டூ ஜீரோ ஆக்கணும். என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ரோல இருக்கிற ஒன்னை டூ ஆல மல்டிப்ளை. அப்ப இந்த ரோவை டூ ஆல மல்டிப்ளை பண்ணணும். சரி, அப்ப இங்க டூ ஆயிடுச்சு, இங்கே டூ ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணணும்? சப்ட்ராக்ட் பண்ணணும், கழிக்கணும். ஏன் கூட்டினீங்கன்னா ஜீரோ வராது. என் நோக்கம் ஜீரோ வரணும். அப்போ இதை ரெண்டால பெருக்கணும், இதுல இருந்து கழிக்கணும். அப்போ ஃபர்ஸ்ட் ஆபரேஷன் இப்படி எழுதலாமா பாருங்க. Row two is changed by row two minus two row one. R two is changed by R two minus two R one. கரெக்டா பாருங்க. ஆ இது புரிஞ்சிச்சுன்னா இப்போ நான் ஆர் த்ரீக்கு அதே டெக்னிக் தான். ஆர் த்ரீக்கு என்ன பண்ணணும்? இங்க மூணு இருக்கு, இங்க ஒன்னு இருக்கு. இத மூணால பெருக்கணும். ஈக்குவல் ஆயிடுச்சு மூணு மூணுன்னு கழிக்கணும், சப்ட்ராக்ட் பண்ணணும். அதான் இருக்கா பாருங்க. R three is changed by R three minus three R one. Ah right. அடுத்தது ஃபோரை ஜீரோ ஆக்கணும். ஆ ஃபோரால மல்டிப்ளை பண்ணிக்கோ. ரோ ஒன்னு ஃபோர் அதில் சாரி ஆர் ஃபோர்லேருந்து சப்ட்ராக்ட் பண்ணிவிடு. ஆ இப்போ எனக்கு அடுத்த மேட்ரிக்ஸ் கிடைச்சிடும். ஓகேவா? ரைட். வேரியேஷனுக்காக நமக்கு புக்கில் கலராகவே அழகாக கொடுத்துக்கிறாங்க.